இந்த பாவக்காய் அறுவடை செய்ய போகிறேன். இன்றைக்கு பாவக்காய் எல்லாவற்றையும் எடுத்து நல்ல வடிவாக கழுவி போட்டு சிப்லாக் பேக்கில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீசரில் போட்டு வச்சோம்னா தேவைக்கு தேவை எடுத்து கறி காய்ச்சலாம். அப்போ பா நாங்கள் வீட்டிலேயே எங்களோட வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பாவலை வேஸ்ட் அடிக்காமல் வீட்டிலேயே எங்களோட தோட்டத்தில் விளைந்த பாவக்காய் எடுத்து வீண் பண்ணாமல் இப்படியே கழுவி சிப்லாக் பேக்கில் போட்டு வச்சா கன நாளைக்கு பாவிக்கலாம். ஆர்கானிக், நான் ஒரு மருந்துமே அடிக்கிறதில்லை. சின்னாக்களையும் இப்படி பிடுங்க விட்டால் அவைக்கும் பாவக்காயோ வீட்டு தோட்டத்து அறுவடை வீட்டு தோட்டத்து அனுபவங்கள் வரும். அவைக்கும் அவைகளுடைய காலத்தில் இப்படி எங்களை போல் பயிரிட்டு சாப்பிட ஆசையாக இருக்கும். அந்த நிலத்தில் இருக்குதுங்க, ரெண்டு இருக்குது.
ம். இதையும் போடுங்களாமா?
பாருங்கோ, பாவக்காய் என்னுடைய மரத்தில் பிடுங்கினது கொஞ்சம் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுத்தேன் நான். அதுக்கப்புறம் மிச்சம் இதை வந்து நான் இனி வெட்டி போட்டு சிப்லாக் பேக்கில் போடுவேன். நான் பேக்க காட்டுறேன். பாருங்கோ, ஆர்கானிக்கில் வளர்ந்த பாவக்காய். அப்போ இதை வந்து இப்போ நான் வந்து வடிவாலம் வெட்டி போட்டு இனி இதை ஃப்ரீசரில் கொண்டு போய் போட்டால் தேவைக்கு தேவை எடுத்து குழம்பெல்லாம் வைக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே டேஸ்ட் தான். நீங்களும் இதே போல் பாவக்காய் மரக்கறிகளை வந்து வீண் பண்ணாமல் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கொடுத்து மிஞ்சினத்தை வந்து இப்படி நீங்கள் ஃப்ரீசரில் ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்களா அது எங்களுக்கு ஒரு தேவைக்கு உதவக்கூடும். நன்றி, வணக்கம்.